அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற்காலை வணக்கங்கள். இன்றைக்கு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி, மார்கழி மாதம் 4ஆம் தேதி விடியற்காலை வணக்கம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். நண்பர்கள் உறவினர்கள்ட்ட சொல்லி அவங்களையும் இந்த சேனலை பார்க்க சொல்லுங்கள். உண்மையாக இருந்ததுன்னா அவங்களையும் லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். ரைட்டுங்களா? வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வு மைய அறிக்கையை பார்க்கும். ரைட்டுங்களா? நேற்று வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. அதுக்குள்ளேயே அது நகரலை, கரை ஓரத்துக்கு வரலை, அதெல்லாம் சரிதான். இது ஏன் நடக்குது அதை நம்ம சொல்லியிருப்போம். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு ஒன்று, அடுத்தது வந்து இந்தோ அரபிக் உயரழுத்தம், இந்த பக்கம் கிழக்க வந்து இந்திய பசிபிக் இந்தோ பசிபிக் உயரழுத்தம். ரைட்டுங்களா? இது வந்து அதுவும் இல்லாமல் கீழே 90B நமக்கெல்லாம் மழை தந்துக்கிட்டு ஒரு சுழற்சி போச்சு இல்லை, அந்த சுழற்சி இப்போ அரபிக்கடல் இருக்குது. என்றைக்குமே நடக்காத ஒரு நிகழ்வு அந்த 90B. அதை நம்ம அப்படி தான் சொல்லி ஆகணும், வேறு வழி இல்லை. அது வந்து 90B தானே நம்ம கடை கடந்து அரபிக்கடலுக்கு போய் சுற்றிக்கிட்டு இருக்குங்கிறது நமக்கு நல்லா தெரியும். தொடர்ந்து வானிலை அறிக்கை பார்க்குற உங்களுக்கும் தெரியும். அது வந்து திருப்பி ரீஎன்ட்ரி ஆகி வங்கக்கடலுக்கு வரப்போகுது. வங்கக்கடலுக்கு வந்தாலும் வங்கக்கடலுக்கு வந்து என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா, தென்சீன கடல்லேருந்து வர்ற ஒரு நிகழ்வோடு சேர்ந்து அது 26ஆம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல மழையை கொடுக்குற நிகழ்வாக மன்னார் வளைகுடா இல்லை டெல்டா பகுதிக்கு வரப்போகுது. ரைட்டுங்களா? இப்போ நம்ம சொன்ன அந்த WD IAR IPR. ரைட்டுங்களா? வடகிழக்கு பருவமழை. ஏன்னா இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கிறப்ப இவ்வளோ சந்தேகம் வந்தது. கணிக்க முடியாத நிலையில் வானிலை, உச்சக்கட்ட குழப்பத்தில் வானிலை மாதிரிகள், இந்த நிகழ்வால் மிதமான மழை வாய்ப்பு. அதை மட்டும் நம்ம ரெகுலராக சொல்லியிருந்தோம். டிசம்பர் 31 வரை மழை தொடர வாய்ப்பு நான் சொல்லியிருப்பேன். அதாவது நான் ஒரு வானிலை மாதிரியை நம்புகிறேன், அது ஒரு வழி சுற்றி விட்டு திருப்பி டெல்டாவில் தரங்கம்பாடிக்கும் பரங்கிப்பேட்டைக்கு இடையே தான் அது கரை கிடக்கிறதா அன்னையிலேருந்து சொல்லிகிட்டு இருந்துச்சு. அதை வந்து எப்படி சொல்கிறதுன்னா, கிட்டத்தட்ட அங்கே போகுதுங்கிறதுனால நம்மளும் அதனால் ஒத்த கருத்தாக போக முடியலை. 4 நாள் டிலே, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து என்ன பண்ண போகுதுன்னா, திருப்பி கிளாக் வைஸாக சுற்றி கடிகார சுற்றுல சுற்றி திருப்பி வந்து நம்ம பக்கம்தான் கரையேற போகுது. அதுக்குள்ளே 1008 ட்விஸ்ட்டு நடக்கும். சிக்ஸாக்காக ஏங்க நேராக வந்து வட மேற்காக போயிட்டு இருந்தது தென்கிழக்காக, எந்த பாயிண்ட்லேருந்து வடகிழக்காக எடுத்துச்சோ அதை தாண்டி தென்கிழக்காக வந்துடுச்சு. ரொம்ப தென்கிழக்குன்னு சொல்ல முடியாது. அது வந்து அதாவது நிலப்பரப்பை பரப்பை விட்டு கிட்டத்தட்ட ஒரு 430 கிலோமீட்ரு எட்ட இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்ரு ஏற்கனவே இருந்த இடத்த விட்டு கிழக்க தள்ளி இருக்குது. இது இப்படியே போயிடுமா, இல்லை வலுப்பெற்று, அதாவது Indo Pacific ridge, Indo Arabic ridge ரெண்டுமே சேர்ந்து இருக்கணும். இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, மேற்கத்திய கலக்கம் இன்றைக்கி இல்லை நான் இன்றைக்கி சாயங்காலம் இல்லை நாளைக்கு பின்னாடி போயிடும். பின்னாடி போயிட்டேன்னா வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸால் தான் மேற்கத்திய கலக்கம் தான் இதை தூக்கிட்டு அதனுடைய பாதையில் செலுத்த பார்த்துச்சு. ஆனால் அது முடிய போகிறது இல்லை. நான் தான் நேற்று சொல்லியிருப்பேன், ஜெட் ஸ்ட்ரீமு இது இந்த விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அதனால் அது வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எட்ட போங்காட்டியுமே என்ன பண்ணும், ஐபிஆர் அதாவது இந்தோ பசிபிக் ரிட்ஜ் வந்து வலிமையடைய போகுது. எதை விட? இந்தோ அரபிக் ரிட்ஜை விட வலிமையடைய போகுது. SST sea surface tension temperature வந்து நமக்கு அதிகமாக இருக்க போகுது. அதனால் என்ன பண்ணும், அதை வழியாக இது சுற்றி திருப்பி டெல்டா கரையோரங்கள் வழியாக அரபிக்கடலுக்கு போகுது. இதே மீன் டைம் இது இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி, இது 25 26க்கு முன்னாடியே என்ன பண்ணுது, 90Bங்கிற அரபிக்கடலுக்கு போன தாழ்வு நமக்கெல்லாம் மழையை கொடுத்துட்டு வெள்ளத்தை கொடுத்து போச்சு பாருங்கள் தென் மாவட்டங்களில். அந்த தாழ்வு என்ன பண்ணுதுன்னா குமரிக்கடல் இது வழியாக, அதாவது இலங்கைக்கு தெற்கு வழியாக வங்கக்கடலுக்கு வந்து ஏறப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு 1/4 டிகிரிக்கு அச்சரேகைக்கு மேலே. அப்போ வந்து தென்சீன கடல்லேருந்து ஒரு நிகழ்வு வந்து அதோட சேர்ந்துக்க போகுது. அதுக்குள்ளே 23 24 25 இது வந்து ஒரு கடிகார சுற்றுற, அதாவது மத்திய வங்கக்கடலே ஒரு சுத்த சுற்றி நம்மள்ட்ட வந்து கரையேறி 24ஆம் தேதி போயிடும். ரைட்டுங்களா? அது போன உடனே பின்னாடியே வாழை பிடிச்சிக்கிட்டு இந்த 27ஆம் தேதி அந்த 90Bயும் அதுக்கு பின்னாடி வர்றதுக்கு ரெண்டு சேர்ந்த உடனே அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க. அது வந்து 91 2Bயாக இருக்கலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து வங்கக்கடல் மன்னார் வளைகுடா, அதாவது வங்கக்கடல்லேருந்து மன்னார் வளைகுடா, வடக்கு வங்கக்கடல் டெல்டா பகுதி வழியாக கரை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 31ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. இன்றைக்கி மழை இல்லையான்னு கேட்டிங்கன்னா நம்பிலாம் மருந்து அடிக்க முடியாதுங்க, நம்பிலாம் மருந்து அடிக்க முடியாது. மழை இருக்கலாம். ஏன்னா இது இந்த இது வந்து ஆசிலேஷனில் இருக்குது. இந்த சுழற்சி மேலே போகுது கீழே வருது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், அதை மேலே போகுது கீழே வருது. கிட்டத்தட்ட நமக்கு 410 கிலோமீட்டர் தூரத்தில் நமது மயிலாடுதுறை பகுதிக்கிட்டே இருக்குது. அப்படி இன்னும் இங்கே நெருக்கி பார்த்தீங்கன்னா 370 இருக்கும் நிலப்பகுதியை தொடுறதுக்கு. அதனால் இது வந்து மழையை கொடுக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு முடியாது. ஏன் இது தென்மேற்காக நகராதான்னா அதற்கும் வாய்ப்பு இருக்குது. வட மேற்காக தான் நகரணும்னு ஒன்றும் சட்டம் இல்லை. தென்கிழக்காக நகர்ந்தது லேசாக தென்மேற்காக ஏன் நகரக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது. அதனால் மழை இல்லைன்னு ஒதுக்கி விட முடியாது. மழை இதோட முடிஞ்சிடுச்சு, குளிர் வந்துருச்சு கிடையாது. இன்னும் 2 நாள் கழிச்சு வேர்த்துச்சுன்னா அப்போ தெரியும் உங்களுக்கு, ரைட்டா? அதனால் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதோட முடியல, ஜனவரி 31ஓடையும் முடியல, 3 நாளில் ஒரு சுழற்சி வருது. அதுவும் தென் மாவட்டங்களுக்கு மழை தரப்போகுது. இந்த 27 to 31, அதாவது இந்த வருஷம் 2025 நியூ இயர் மழையோடு தான் அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத மறுக்க முடியாது. ரைட்டுங்களா? அதனால் இதுக்கும் கிறிஸ்மஸுக்கும் மழை, நியூ இயருக்கும் மழை அப்படிங்கிறது இருக்குது. சில பகுதிகளாவது அது ஏற்படும். ரைட்டுங்களா? எப்படி ஜிக்ஸாக் போட்டு வருது, நம்ம என்ன பண்ண முடியும்? ரைட்டு. இப்போ வந்து நம்ம இது இன்றைக்கி ரிப்போர்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி வந்து தாழ்வு பகுதியாக ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு வட தமிழக கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழையை கொடுக்கும் நிகழ்வுக்காக தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த பகுதி தயாராகிறது என்றே கூற வேண்டும். இன்று 18/12/2024 இன்சாட் செயற்கைக்கோள் படம். இந்திய நேரம் முற்பகல் 11:15 முதல் 11:45 வரைக்கான செயற்கைக்கோள் படம் குறித்த அறிக்கையில் இதுவரை LLC low level circulation என்று குறிப்பிட்டு வந்த இடத்தில் தற்போது வோர்டெக்ஸ் T1.0 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு என்ன அர்த்தம்? நமது நாட்டின் வானிலை அம்சங்களை தொடர்ந்து ஜியோ ஸ்டேஷனரி செயற்கைக்கோள்கள், அதாவது ஓரிடத்தில் இருந்து தொடர்ந்து புகைப்படம் எடுக்கும் செயற்கைக்கோள்கள் அனுப்பி கொண்டிருக்கின்றன. அப்படி எப்படி x ray, CT scan, MRI போன்ற படங்களுக்கு ரேடியாலஜி மருத்துவர் ரிப்போர்ட் எழுதுகிறாரோ அதே போலேயே இந்திய வானிலை ஆய்வு மையம் நம்மை போன்றவர்களுக்காக அறிக்கை வெளியிடுகிறது. அதில் காற்று சுழற்சியின் வடிவத்தை படம் பிடிப்பதை கொண்டே அதன் வலிமையை அறியும் கணக்கை பயன்படுத்துகிறது. அதற்கு பெயர் தவராக் வழிமுறை, அதாவது DVORA டுவராக் டெக்னிக் ஆகும். அதன்படி ஒரு புயல் சின்னத்தின் வடிவம் என்பது எப்படி செயற்கைக்கோளில் பதிவாகிறது என்பதை பொறுத்தே அதன் அடுத்த நிலைகளை அறிய முடியும். அந்த வகையில் துவராக் டெக்னிக்கை பயன்படுத்தி T.1 முதல் 0.1 முதல் 0.5 வரை ஆக ஏற்றி T.8 வரை ஒரு புயல் சின்னத்தின் வலுவடையும் தன்மையை கணக்கிட முடியும். இதை வந்து பின்னாடி அட்டவணை கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். T1.5 என்றால் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், T2.0 என்றால் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ரெண்டு T2.5 என்றால் 3.0 என்றால் புயல் நிலை. இப்படி டீயின் நிலை உயர உயர புயல் வலிமையடைகிறது என்று பொருள். வடிவத்தை வைத்து புயல் சின்னத்தின் வலிமையை கணிக்க முக்கியமான இரண்டு விஷயங்கள் பார்க்கப்படுகின்றன. முதல் விஷயம், சின்னத்துக்கு மையப்பகுதிக்கு அருகில் இருக்கும் அடர் மேக குவியல்கள். இதை ஓவர்காஸ்ட் கிளவுட்ஸ் என்று அழைக்கிறோம். இது சென்ட்ரல் ஃபியூச்சர். அடுத்து சின்னத்தை சுற்றி திரண்டிருக்கும் மேகக்கூட்டங்களை பொறுத்தது. அதை பேண்டிங் ஃபியூச்சர் என்கிறோம். சரி, இப்போது T.1 என்ற பெயர் வைப்பதற்கின் பொருள் யாது? இதன் பொருள், இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் சுழற்சி வேகம் மணிக்கு 25 கிலோமீட்டர் என்ற அளவில் இருக்கிறது. கூடவே இதன் மையப்பகுதி காற்றழுத்தம் வெளிப்புற காற்றழுத்த நிலையிலிருந்து 3.1 மில்லிபார் அளவுக்கு குறைந்திருக்கிறது என்று பொருள். இந்த காற்றழுத்த நிலையால் தற்போது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் ஆங்காங்கே இருக்குது. இப்போ வந்து பாண்டிச்சேரியிலையும் மழை பெஞ்சுது, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருப்போம். இது வந்து இன்னும் கீழே இறங்காது அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? என்ன முடியாதுங்கிறதுக்கும் சொல்ல முடியாது. அதனால் இது எப்படி வந்து நிச்சயமாக சுற்றி உள்ளே வர போகிறதுங்கிறத இதை நான் அன்னைக்கே சொன்னேன், நேத்தியும் சொல்லியிருப்பேன். இது வந்து எப்படி போய் எங்கே வந்தாலும் தரங்கம்பாடி பரங்கிப்பேட்டை இடையே தான் அது கரை கடந்து போகணும். அது வீக்கராகி கரை கடந்து போகுதோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. அது வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஏன்னா அந்த நம்பிக்கையான அந்த மாடலை வந்து நான் இன்னும் மதிக்கிறேன். அதனால் அது கரெக்டாக தான் சொல்லியிருக்கு. நம்ம தான் கொஞ்சம் தடுமாறி போயிட்டேன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்கன்ட்டு நம்ம சொன்ன அந்த விஷயங்கள் இந்த 18ஆம் தேதி எடுத்தது வந்து அது ஆங்கிலத்தில் இருக்குது. அதில் வந்து எப்படி வந்து இதை வந்து டிஃபைன் பண்ணுறாங்க. T.1 இது வரைக்கும் எல்எல்சின்னு சொல்லிகிட்டு இருந்ததை, லோ லெவல் சர்க்குலேஷன் சொல்லிகிட்டு இருந்ததை இப்போ வந்து T.5ன்னு சொல்லியிருக்காங்க. T.1ன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம், T1 1.5ன்னா, 1.2ன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அப்புறம் 2.5ன்னா மார்ஜின் சைக்ளோன், இப்படி வந்து அது தனித்தனியாக போயிடும். ரைட்டுங்களா? அதனால் மழைங்கிறது இருக்குது. இந்த சுழற்சி எங்கேயும் போகலை. ஒரே இடத்துல நின்று நாளைக்கு டெல்டாவில் கூட மழையை தரலாம். அதாவது வானிலை மையத்துக்கே இதை வந்து கரெக்டாக கணிக்க முடியலன்னு இல்லை, அந்த மாதிரி இருக்க நிகழ்வுகள் சுற்றியுள்ள அட்மாஸ்பியர் சுற்றி எஸ்எஸ்டியாக இருக்கட்டும், ஐஏஆ இருக்கட்டும், ஐபிஆராக இருக்கட்டும், டபிள்யூடியாக இருக்கட்டும், கீழே வந்து அந்த மேலே அந்த 3.5 4 5 கிலோமீட்டரில் போகிற அந்த காற்று இருக்கட்டும், ஜெட் ஸ்ட்ரீமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு கணிக்க முடியாத நிலையை ஏற்படுத்தியிருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இனிமே வரும் வானிலை நிகழ்வுகள், இனிமே இந்த அடுத்தடுத்த வருடங்களில் வரும் வானிலை நிகழ்வுகள் இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ லானினா எல்னினோ பற்றி யாருமே பேச மாட்டாங்க. அதாவது வந்து அதுக்கப்புறம் ஏன்னா இப்போ நியூட்ரலாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதை பற்றி பேச மாட்டாங்க. அப்புறம் நேட்டிவ் ஐடியா வச்சுன்னு பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? கடுமையான மழை கோடை காலத்திலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஏப்ரல் வரைக்கும் தொடர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மழை வந்து இப்போ முடிஞ்சு போயிடுச்சு, குளிர் வந்துருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. மழை இருக்குது. இனிமே வந்து உங்கள் முடிவுக்கு தான் எல்லாமே. அதாவது வந்து மழை இருக்குங்கிறத நம்ம சொல்லலாம், அவ்வளோதான். அதனால் வந்து நான் எருவு போடணும், நான் கெடுத்துட்டேன், இன்றைக்கி மருந்து அடித்தாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. படிக்கு முன்னாடி மருந்து அடிச்சிட்டாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு ஏன்னா கீழே இறங்கி வந்துருச்சு, தென்கிழக்கு வந்துருச்சு, கிழக்க தான் இருக்குது. அதாவது வந்து நிலப்பகுதியை விட கிழக்க தான் தாண்டி இருக்குது ஏற்கனவே இருந்ததை விட. அது கொஞ்சம் தென்மேற்காக நகருமோ இல்லை தெற்க நகர்ந்துச்சுன்னா டெல்டாவுக்கு நிச்சயமாக மழையை கொடுத்துரும். இது இப்போ நான் வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்கிற நேரம் காலை விடிய, அதுக்கப்புறம் எடுத்து நான் வந்து மேப்பை பார்த்த பிறகு தான் அது வந்து எவ்வளோ தூரம் நகர்ந்துருக்கு, எப்படி நகருது அப்படிங்கிறது சொல்லலாம். ஆனால் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு நாளைக்குள்ளே குறைஞ்சிரும். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் மேற்கத்திய கலக்கம் போயிடுச்சுனாலே சுழற்சி அதன் பிடியிலிருந்து விடுபட்டு விடும். சுழற்சி அதன் பிடியிலிருந்து விடுபட்டு விட்டால் என்ன பண்ணும்? அது வந்து வட வடமேற்கா நகரலாம், இல்லை தெற்கு நோக்கி நகரலாம், ஹை ப்ரெஷர் வந்து கீழே தள்ளலாம். இவ்வளோ விஷயங்களும் நடக்க போகுது. வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் மட்டும்தான் அது தூக்கிட்டு போகிற ஆற்றல் உள்ளது. இப்போ வந்து இது எந்தெந்த ஸ்டேஜுக்கு என்னென்ன நிலைமைங்கிறது ஆங்கிலத்தில் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால் மழைங்கிறது தொடர்ந்து இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஜனவரி 7 வரைக்கும் மருந்து இருக்குது. அது ஒரு நமக்கு சாதகமான மழையாக தான் இருக்கும். மழை பெய்யாத தென் மாவட்டங்களுக்கு, தென் உள் மாவட்டங்களுக்கு மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது 25ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்குங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லா விஷயங்களும் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.